ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பஞ்சாங்க படனத்தில் சுதினம். குரோதி வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ருது, மார்கழி மாதம் 24ஆம் தேதி 8/1/2025 புதன்கிழமை, நவமி திதி 19 நாழிகை. ஆகையால் 19 நாழிகை என்பது 2 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் நவமி தசமி 2 திதி ஸ்ராத்தமும் இன்றைய தினமே திதித்வயமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அஸ்வதி நட்சத்திரம் 25 நாழிகை, அதாவது மாலை 4 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சித்ரா நட்சத்திரமானது சித்த யோகமானது 25 நாழிகையும் கௌளவகரணமானது 19 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 15 நாழிகை 48 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சுதினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிராதர் தியானம், பூமி பிரார்த்தனை, சௌச்ச விதி மற்றும் கண்டூஷ விதி, தந்ததாவனம் என்பதை பார்த்து வருகிறோம். தந்ததாவன மந்திரத்தை பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் வனஸ்பதியான மூலிகையை பார்த்து பிரார்த்தித்தோம். இன்றைய தினத்தில் தந்ததாவன மந்திரத்தை பார்த்துப்போம். தந்ததாவனமானது ஆயுஹு பலம் யசோ வர்ச்சஹா பிரஜாஹ பசு வசூனி ச பிரம்ம பிரக்ஞாஞ்ச மேதாஞ்ச தொன்னோ தேஹி வனஸ்பதே. நேற்றைய தினம் பார்த்த அதே மந்திரத்தை சொல்லி இன்றைய தினம் நாம் பல்லை சுத்தி செய்வோமானால் நமக்கு சுத்தியும் ஏற்பட்டு, நமக்கு ஆத்மசுத்தியும் ஏற்பட்டு, பகிசுத்தியும் ஏற்பட்டு பகவானுடைய அனுகிரகமும் கிட்டும் என்பதாக நமக்கு உபதேசிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தந்ததாவனம் செய்து திருப்பி வாய்க்குப்பளித்தல் முதலிய கண்டூஷ விதியையும் அனுஷ்டிக்க வேண்டும். நாளைய தினம் மேற்கொண்டு உள்ள சிறப்புகளை பார்ப்போம். வணக்கம்.